நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பச்சை பொய் சொன்ன ட்ரம்ப் போட்டு பொளந்த இந்தியா. இது முதல் செய்தி. உலக வர்த்தக மையத்திடத்துல இந்தியா மீது புகார் தெரிவித்த சீனா. ஏற்றுமதிகளுக்கு சீனாவும் கட்டுப்பாடு போட்டிருக்குது. இந்த கட்டுப்பாடு அமெரிக்காவுக்கானதா இல்ல இந்தியாவுக்கானதா? உலக வர்த்தக மையத்தில் போய் சீனா அப்படி என்ன இந்தியா மீது புகார் தெரிவிச்சது, அதையும் பார்க்க போறோம். அதையெல்லாம் தாண்டி இந்தியா மீது பாகிஸ்தான் பாய்ந்திருக்கிறது. ஏன் திடீர்னு இந்த பாய்ச்சல் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சேர்த்தே பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ வாங்க, பச்சை பொய் சொன்ன ட்ரம்ப் போட்டு பொளந்த இந்தியா. உங்ககிட்ட ஒரு விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேங்க. உலகத்துல 197 நாடுகள் இருக்குதா சொல்றாங்க. அந்த 197 நாடுகளை பற்றியும் அமெரிக்கா பேசிட்டு இருக்குதா என்று கேட்டீங்கன்னா பேசுறது கிடையாது. 197 நாடுகளுடைய அதிபர்களையோ பிரதமர்களையோ வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்று டொனால்டு ட்ரம்ப் சொல்றாரா இல்லையா என்று எனக்கு தெரியலைங்க. ஆனால் உலகத்துல ஏதாவது ஒரு முக்கிய நிகழ்வு நடந்தாலோ, அப்படி இல்லை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ஏதாவது உலக தலைவர்களை சந்தித்தாலோ அந்த தருணத்துல இந்தியாவை உதாரணமா காட்டுறாரு. ரெண்டாவது, நம்ம மோடி அவர்களை பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்று குறிப்பிட்டு சொல்றாரு. இப்படி சொல்றதுனால நம்ம தலைவருடைய ஆளுமையானது உலக அளவுல அறியப்படுகிறது. அமெரிக்கா என்னடா வாய் திறக்க போது, அந்த வார்த்தைகள் நல்லதா கெட்டதா அப்படின்னு உலகமே எதிர்பார்த்திருக்கிறது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வங்கிகள் வட்டியை உயர்த்தினாலும் குறைத்தாலும் உலகம் முழுவதும் எதிரொலிக்கும். இப்படி தெரிந்தோ தெரியாமலோ அமெரிக்காவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு செயலும் உலகத்தை ஆட்டி படைக்குது, இல்ல மகிழ்ச்சிக்குள்ள ஆழ்த்துகிறது. அதனால டொனால்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் 31 தலைவர்கள் ஒன்று திரண்டு இருக்கின்றார்கள். இதுலயும் 31 நாட்டு தலைவர்கள், அவங்க சாதாரணவர்கள் கிடையாது, அந்த நாட்டை ஆளக்கூடியவங்க. அதுலயும் நமக்கு பரம எதிரியா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் 24 மணி நேரம் வெள்ளை மாளிகை முன்பாகவே காவல் காத்து கொண்டிருக்கின்ற நாய்கள் போல பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் டொனால்டு ட்ரம்ப்புக்கு சேவகம் செய்திருக்கின்றார்கள். அவங்க எதிர்க்கவே வந்து நம்ம மோடி அவர்களை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் புகழ்கின்றார். புகழ்ந்தது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய பிரதமர்கிட்டயே சொல்றாரு, நானும் மோடியும் நல்ல ஃப்ரெண்டு தானுங்களே அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ஷபாஸ் ஷெரீப் அவர்களால ஆமான்னு தான் சொல்ல முடியுது, இல்லைன்னு சொல்ல முடியல. ஸோ இப்படி தன்னுடைய பகைவர்களுக்கு முன்பாக அமெரிக்க அதிபரே வந்து நம்ம மோடி அவர்களை புகழ்வது சாதாரண விஷயமா இல்லை ஒரு சாதாரண நிகழ்வா? உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை தலைவர்களை அந்த மாதிரி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் புகழ்ந்திருக்கின்றார். ஸோ அதனால நான் என்ன சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் அவர்களே வந்து என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு மோடி, அதே மாதிரி வேர்ல்டுலயே பெஸ்ட் கண்ட்ரி இந்தியா அப்படின்னு சொன்னாரு, இந்தியர்கள் குஷி ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு நம்முடைய நண்பர்கள் ஒரு 10 பேர் கமெண்ட் செய்துறாங்க, அட எட்டியப்பா மோடிக்கு ரொம்பவே சொம்பு அடிக்கிற, ஓவர் பில்டப் கொடுக்குற, ட்ரம்ப் அந்த அளவுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை நேசிப்பதும் கிடையாது, மோடியை நேசிப்பதும் கிடையாது, நீ ஏன் பில்டப் பண்ற, இந்தியர்கள் ஒன்றும் ட்ரம்ப் வந்து மோடி அவர்களை புகழ்ந்து தள்ளதுனால குஷி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்கிற அவள் தானே அப்படின்னு கமெண்ட் செய்திருந்தாங்க. நீங்க சொல்லுங்க, 197 நாடுகள் இந்த உலகத்தில் இருக்கின்ற போது நம்ம நாட்டை ஏன் பெஸ்ட் கண்ட்ரின்னு சொல்லணும், நம்ம நாட்டு தலைவர்களை ஏன் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லணும்? அப்போ நம்ம நாடா இருந்தாலும் சரி, நம்ம தலைவர்களா இருந்தாலும் சரி, அமெரிக்காவுக்கு ஏதோ ஒரு விதத்துல அழுத்தங்களை தந்துட்டு இருக்காங்க. அந்த அழுத்தத்தை அமெரிக்காக்காரனால தாங்க முடியல, நேரடியாகவும் சுட்டி காட்ட முடியல. அதனால நம்ம நாட்டுக்கும் நம்ம நாட்டு தலைவருக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஐஸ் வச்சாவது அதை சாதிச்சு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு உலக வழிநடத்துகின்ற இடத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ இந்தியா உயர்ந்திருப்பது இந்தியர்களுக்கு குஷியா இருக்காதா? எந்த ஒரு சிறப்பு நிகழ்வா இருந்தாலும் சரி, நம்ம நாட்டு பிரதிநிதிகள் உலகளவில் நடக்கின்ற போது கலந்துக்கிறாங்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு பெரிய சக்தியாக ஒரு தலைவன் மோடியால் வளர்ந்திருக்கும் பொழுது அவரை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புகழ்கின்ற போது இந்தியர்கள் குஷி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது காழ்ப்புணர்ச்சியுடன் வந்து என் மீது வன்மத்தை கக்கறீங்க. அதனால இந்த விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் நினைச்சிருந்தேன். இப்போ வாங்க, பச்சை பொய் சொன்ன ட்ரம்ப் பொளந்து கட்டிய இந்தியா அந்த விஷயத்துக்கு போலாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு எதிராக பேசுறது என்பதே வந்து சவாலான விஷயம். ரஷ்யா கூட சரி, ஏன் சீனா கூட சரி, இந்தியா மாதிரி அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பதே கிடையாது. அமெரிக்கா ஒன்று சொல்லும், உடனடியாக அதுக்கு நம்ம இந்தியா மறுப்பு தெரிவிக்கும். இந்திய வரலாற்றில் இது வரைக்கும் நாம பார்க்காத ஒரு கலாச்சாரம் தான் இந்த கலாச்சாரம். கடந்த ஆட்சியாளரை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா என்ன சொல்லுதோ அப்படியே தட்டாம கேட்டாங்க. பாகிஸ்தான் வந்து நம்ம நாட்டு மீது தீவிரவாத தாக்குதல் தொடுக்கிறான். உடனடியாக இந்தியாவில் இருந்த அன்றைய கால ஆட்சியாளர்கள் பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கிருந்த, அதாவது அமெரிக்காவில் இருந்த ஆட்சியாளர்கள் பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க கூடாது, டபார் உங்க வேலையை பார்த்துன்னு போங்க, அவங்க வேலையை பார்த்துன்னு அவங்க போட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம ப. சிதம்பரம் சொல்றாரு, பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடுக்கலாம் என்று பார்த்தோம், அமெரிக்கா தலையிட்டால எங்களால போர் தொடுக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு இன்னைக்கு வந்து சொல்றார். இப்படி நம்ம நாட்டுக்கு சேதாரம் விளைவித்தின் மீது கூட நாம தாக்குதல் தொடுக்க முடியாத அளவுக்கு அமெரிக்காவுக்கு அடங்கி ஒடுங்கி கிடந்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ட்ரம்ப் சொல்றது பொய், அந்த பொய்ய ஏங்க இந்த மாதிரிலாம் சொல்றீங்க அப்படின்னு போன் போட்டு கூட ட்ரம்ப் கிட்ட ஆரோக்கியமாக பேசியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்தியாவை எந்த நாடும் தவிர்க்க முடியாது என்பதனால நாம பிரஸ் கிட்டே வந்து பாத்தீங்கன்னா நேரடியா சொல்றோம். என்ன சொல்றோம் தெரியுமா? நபர், அமெரிக்காவுடைய கட்டளைக்கெல்லாம் அடிபணிய முடியாது.
எரிசக்தி கொள்கையில எங்க நாட்டுடைய தேவையை பூர்த்தி செய்வதுதான் முன்னுரிமை. எங்க நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒட்டுமொத்த பேருக்கும் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்யணுங்க. இன்னைக்கு உலக அளவில் எரிசக்தியானது நிலையில்லாமல் இருக்குது. அதனால எங்கே விலை குறைவா இருக்குதோ அங்கே தான் நாங்கள் எரிசக்தியை வாங்குவோம். அது எங்களுடைய கொள்கை. எங்களுக்கு ரெண்டே ரெண்டு கொள்கை தான் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நாங்கள் எரிபொருள் கொடுக்கணும். அதே மாதிரி அதை நாங்கள் பாதுகாப்பாக எல்லோருக்கும் வழங்க வேண்டும். இந்த ரெண்டு கொள்கையை தவிர வேற ஒன்றும் கிடையாதுங்க. அதனால அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா நாங்கள் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம். எங்களால் வாங்காமல் இருக்க முடியாது. அமெரிக்கா இதற்கெல்லாம் கட்டளை போட்டு தடுக்கலாம் என்று பார்த்தால் அதுக்கு நாங்கள் கட்டுப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, ரஷ்யா கிட்ட மட்டும்தானே நாங்கள் எண்ணெய் வாங்குறோம்? கிடையாது. எண்ணெய் வாங்குகின்ற சந்தையை நாங்கள் ஒவ்வொரு வருடமும் விரிவுபடுத்தி கொண்டே இருக்கிறோம். ரஷ்யாவில் கொஞ்சம் வாங்குறோம், அமெரிக்காவில் கொஞ்சம் வாங்குறோம், மற்ற உலக நாடுகள் இடத்துல நாங்கள் பெரும்பான்மையாக வாங்கிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால எங்களுடைய எண்ணெய் வாங்குகின்ற சந்தையை விரிவுபடுத்தி கொண்டே தான் இருக்கிறோம். நாங்கள் இன்னும் ரஷ்யா கிட்ட மட்டும்தான் வாங்குற மாதிரி அமெரிக்கா சொல்வது சரி கிடையாது. ரெண்டாவது, நாங்கள் எந்த நாட்டிடமும் சரி ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்க மாட்டோம் அப்படின்னு உறுதியளிக்கவே இல்லை. ரெண்டாவது, எங்க நாட்டு தலைவரை பொறுத்த வரைக்கும் டொனால்டு ட்ரம்ப் கிட்ட ரஷ்யா கிட்ட இதோட எண்ணெய் வாங்க மாட்டோம் அப்படின்னு உறுதியளிக்கவும் இல்லை. ஏன் பச்சை பொய்ய சொல்ற அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப்புக்கு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகமும் சரி, நம்முடைய எரிபொருள் அமைச்சகமும் சரி தெளிவான பதில் வச்சிருக்காங்க. ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்காம அமெரிக்கா கிட்ட எண்ணெய் வாங்கணும்னு ஆசைப்படுறாருங்க. தொடர்ந்து 10 ஆண்டு காலமாக அமெரிக்கா கிட்ட எண்ணெய் வாங்க வேண்டும் என்பதற்காக பல கட்ட முயற்சிகளை நாம செஞ்சிட்டு இருக்கிறோம். அதுல நல்ல முன்னேற்றமும் கிடைச்சிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் நாம அமெரிக்கா கிட்ட எண்ணெய் வாங்காம விட்டது கிடையாது, வாங்கி கொண்டே தான் இருக்கிறோம். அதனால அமெரிக்கா கிட்ட எண்ணெய் வாங்குவது தொடர்பாக அமெரிக்காவும் இந்தியாவும் ஆழமான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. எங்களால ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்காம இருக்க முடியாது அப்படின்றதையும், நீங்க ஆணைகள் போட்டு எங்களை தடுத்துட முடியாது அப்படின்னு இந்தியா தெளிவா பதிலடி கொடுத்துருக்குது. அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, மோடி இடத்துல போன் பண்ணி பேசினேன், இதோட ரஷ்யா கிட்ட நாங்கள் எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று உறுதியளித்திருக்கிறாரு அப்படின்னு வந்து ட்ரம்ப் சொன்னார். நம்ம நாட்டில் தான் எதிர்கட்சிக்காரங்க இருக்காங்களே, வெளிநாட்டில் எவனா எதனா ஒன்று சொன்னா அதை பிடிச்சிக்கிட்டு தான் தொங்குவாங்க. பா, ட்ரம்ப் எண்ணெய் வாங்க வேணான்னு சொன்னாரு. சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்தே ரஷ்யாவுடன் நம்ம நட்புடன் இருக்கிறோம். அந்த நட்பை உதர விதமாக இன்னைக்கு எண்ணெய் வாங்காம விட்டுட்டாங்கப்பா. ரஷ்யா கிட்ட குறைந்த விலையில எண்ணெய் வாங்கினதுனால நமக்கு கிட்டத்தட்ட இதுவரைக்குமே வந்து 1.7 பில்லியன் டாலர் அளவுக்கு நமக்கு சேவிங் ஆயிருக்குது. அதையெல்லாம் இப்போ தொலைக்கணுமா? அமெரிக்கா தான் வாங்கணும்னு சொல்லிச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே இப்போ இந்தியா இன்னும் தெளிவுபடுத்தியிருக்கிறது.
ட்ரம்ப் எந்த காலத்துல நம்ம மோடி இடத்துல பேசினாருன்னு சொன்னாரோ, அதாவது எந்த தேதியில நம்ம மோடி இடத்துல ட்ரம்ப் பேசினாருன்னு சொன்னாரோ அந்த தேதியில அமெரிக்காவிலிருந்து நம்முடைய பிரதமர் அலுவலகத்துக்கு எந்த போன் காலும் வரல அப்படின்றதையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமாக ட்ரம்ப் பச்சையா பொய் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றதும் தெளிவாக இருக்குதுங்க. அதனால ரஷ்யா கூட சொல்லியிருக்காங்க, சுதந்திரம் பெற்ற காலத்தில் இருந்தே பரஸ்பரம் இரு நாட்டு நன்மையின் அடிப்படையில் எங்க உறவுகள் இருக்கிறது. ரஷ்யாவுக்கு இந்தியாவில் ஒன்று ஆகும், அதே மாதிரி இந்தியாவால் ரஷ்யாவுக்கு ஒன்று ஆகும். இந்த மாதிரி பரஸ்பரம் நட்பு நாங்கள் கொண்டு இருக்கின்றோம் அவரவருடைய நலனின் அடிப்படையில். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இறையாண்மை கொண்ட நாடு. இந்த நாட்டை எங்கேயாவது ஒருத்தன் உட்காந்தீங்கன்னு இதை தான் செய்யணும் அதை தான் செய்யணும் அப்படின்னு கட்டளையிட முடியாது. இந்தியா அந்நாட்டினுடைய பாதுகாப்பின் அடிப்படையில் மட்டும்தான் முடிவெடுக்கும். இது அமெரிக்காவோட நலன் சார்ந்த முடிவாக இருக்கும், இல்ல உக்ரைன் நலன் சார்ந்த முடிவா இருக்கும், இல்ல ரஷ்யாவுடைய நலன் சார்ந்த முடிவா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மற்ற நாட்டுடைய நலனின் அடிப்படையில் இந்தியா முடிவெடுக்க வாய்ப்பே கிடையாது. ட்ரம்பினுடைய மிரட்டல் உரட்டலுக்கு ரஷ்யாவும் அடிபணியாது, இந்தியாவும் அடிபணிய மாட்டாங்க. அதே மாதிரி ரஷ்யா அதனுடைய நட்பு நாடுகளுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. எந்த விதத்திலும் நீங்க எங்ககிட்ட தான் எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு நாங்கள் நிர்பந்திக்க மாட்டோம். ஆனால் அதற்காக அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட எண்ணெய் வாங்காம போக மாட்டாங்க. தொடர்ச்சியாக ட்ரம்பின் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாம அவங்க நாட்டு பாதுகாப்பு, அவங்க நாட்டு எண்ணெய் தேவையை எங்களிடம் இருந்து வாங்கி பாதுகாத்துக் கொள்வார்கள், தேவையை பூர்த்தி செய்து கொள்வார்கள். அதனால இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை தவிர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுனால 98,000 கோடி அளவுக்கு சமீப காலமாக சேமிப்பாயிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 98,000 கோடி அமெரிக்கா விதித்த வரிக்கு ஈடாக இருக்கும். அதனால தொடர்ந்து என்கிட்ட எண்ணெய் வாங்குவாங்க அப்படின்னு ரஷ்யா உறுதிப்படுத்தியிருக்கிறது. இரண்டாவது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கிட்ட தான் எண்ணெய் வாங்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் ரஷ்யா போன்று குறைந்த விலையில் அமெரிக்கா எண்ணெய் கொடுத்துச்சுன்னா அங்கேயே நாங்கள் வாங்குவோம். தொடர்ந்து பேச்சுவார்த்தை போய்கிட்டே இருக்குது. ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்தியா அமெரிக்கா இடையில எண்ணெய் வர்த்தகத்துக்கு சாதகமான சூழ்நிலையை அவங்க எட்டவே இல்லை, விட்டு கொடுக்கவே இல்லை. அப்புறம் ரஷ்யாவுடைய எண்ணெய் வாங்குகின்ற நிலையை விட்டுட்டு எப்படி நாங்கள் அமெரிக்கா நோக்கி வர்றது? இருந்தாலும் நாங்கள் அமெரிக்கா கிட்ட எண்ணெய் வாங்குவதை அதிகரிப்பதற்கான முயற்சியை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த தருணத்தில் சீனாக்காரன் உலக வர்த்தக மையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறான். இந்தியா அநியாயத்துக்கு மானியம் கொடுக்குறாங்கப்பா, உலக வர்த்தக விதியை இந்தியா மதிப்பதே கிடையாது. இந்த மின்சார வாகனம், பேட்டரி, ரேர் எர்த் எலிமெண்ட் தயாரிக்கின்ற தொழிற்சாலை, இது மூன்றுக்கும் இந்தியா உலக வர்த்தக விதியானது எவ்வளோ மானியம் கொடுக்கணும்னு சொல்றாங்களோ அந்த மானியத்தை விட அதிகமானது கொடுத்து விட்டாங்க.
அதன் காரணமா என்ன நடந்து போச்சுன்னு கேட்டீங்கன்னா, எங்க நாட்டில் ஏற்றுமதியானது பாதிப்படைகிறது. அது மட்டும் கிடையாது, சீன நிறுவனங்களானது அதிகமாக பாதிப்படைகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய நிறுவனங்களுக்கு இவ்வளவு சலுகை அளிக்கின்ற போது இந்தியாவில் இருக்கக்கூடிய சீன நிறுவனங்கள் அதிகமாக பாதிப்படைகிறது. அது மட்டும் இல்ல, சில நிறுவனங்கள் இடத்துல இந்தியா இறக்குமதிக்கான ஒப்பந்தம் போட்டிருக்குது. இப்போ மானியங்கள் வழங்குறதுனால எந்தெந்த கம்பெனி எல்லாம் சீனா இடத்துல இறக்குமதிக்கு ஒப்பந்தம் போட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்தியாவிலே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இறக்குமதிக்கு மாற்றாக அமைந்து போச்சு. ஸோ நேரடியாகவும் மறைமுகமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா சீன தொழிற்சாலைகள் பாதிப்படைகின்றன, சீன வர்த்தகமானது பாதிப்படைகிறது. அதனால இந்தியா பொறுத்த வரைக்கும் இவ்வளவு மானியங்கள் வாரி வழங்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி இருக்குதுப்பா சீனா. இந்த கம்ப்ளைண்ட் அடுத்து இன்னொரு தடையும் ஏற்றுமதிக்கு சீனா போட்டிருக்குது. அது என்னன்றது பார்க்கலாம். சீனாக்காரனுடைய சதியை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன், கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்தால் உங்களுக்கு புரியும். இந்த வரி விஷயத்துல சீனாவுக்கு கருணை காட்டியிருந்தான் அமெரிக்காக்காரன். ஆனால் நட்பு நாடா இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு கருணை காட்டவே இல்லை. 50% வரி, சீனாவுக்கு 30% வரி. ஸோ ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு புரிதல் இருக்கிறது. அதனால அவங்க ரெண்டு பேரும் வரி விஷயத்துல ஒத்து போறாங்க அப்படின்னு உலகமே எண்ணிக்கொண்டிருக்கின்ற தருணத்துல திடீர்னு டொனால்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சீனா மீது 100% வரி விதிக்கப்படுகிறது, நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டாரு டொனால்டு ட்ரம்ப். சீனாக்காரனுக்கு எதற்காக வரி போட்டாங்கன்னு புரியும், ஆனா உலக நாடுகள் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனா இன்னைக்கு தான் சீனாக்காரனுடைய உண்மையான முகமானது வெளியாகியிருக்கிறது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சீனாவிலிருந்து சில பொருட்களை நீங்க இறக்குமதி பண்ணீங்கன்னா உள்ளூர் அனுமதி பெற வேண்டும் அப்படின்ற ஒரு கண்டிஷனை போட்டாங்கப்பா. அதுலயும் எந்தெந்த பொருட்கள் என்று சொல்லுகின்ற போது, இந்த மின்காந்த பொருட்கள், இல்ல காந்த பொருட்கள், இல்ல செமிகண்டக்டர்கள், இது மூலம் உருவாக்கப்பட்ட சிப்புகள், மின்னணு பொருட்கள், இவற்றையெல்லாம் நீங்க சீனாவிலிருந்து இறக்குமதி பண்றீங்கன்னா உள்ளூர் அதிகாரி ஒப்புதல் அளிச்சாதான் நீங்க இறக்குமதி பண்ண முடியும். அதுலயும் பாருங்க, இந்த காந்த பொருட்கள் 0.1% கூட நீங்க இறக்குமதி பண்ணுகின்ற பொருள்ல வந்து இருந்ததுன்னா உள்ளூர் அதிகாரி வந்து அனுமதி அளிக்கணும். எப்பவுமே ரெண்டு கம்பெனிகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாடுகளும் ஒப்பந்தம் போட்டத்தின் அடிப்படையில், ஏன்பா உங்க பொருளை இறக்குமதி பண்ணிக்கிறேன், அதற்கான விலை இவ்வளவுதான் அப்படின்னு விலையை நினைச்சு ரெண்டு கம்பெனிகளும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்குவாங்க. இடையில யாரும் வந்து பாத்தீங்கன்னா தடை செய்ய மாட்டாங்க. ஆனா இப்ப சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் இந்த காந்த விஷயத்துல வந்து உள்ளூர் அதிகாரி வந்து அனுமதி அளித்தால் மட்டும்தான் ஏற்றுமதி பண்ண முடியும் சீனாவில். அப்பதான் இந்தியாவுக்கு இறக்குமதி பண்ண முடியும். அதன் மூலமாக ஏற்றுமதி இறக்குமதியானது தடையாகி மாறி போயிருக்கிறது. இன்னைக்கு உலகமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காந்த பொருளால் தான் இயங்கி கொண்டிருக்கிறது, ரேர் எர்த் மெட்டலால தான் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அதுலேயும் ஏஐ தொழில்நுட்பமானது சீனாவை மட்டும்தான் நம்பி இருக்கிறான் அமெரிக்காக்காரன். இந்த மாதிரி குசும்பு வேலை செஞ்சதுனால தான் இன்னைக்கு இந்தியாவுக்கும் ரேர் எர்த் மெட்டலானது வந்து சேராமல் இருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் ஏற்கனவே போயிட்டு இந்தியாவுக்கான இறக்குமதி விஷயங்கள்ல தளர்வு வேணும், குறிப்பா ரேர் எர்த் மெட்டல் மற்றும் சிப்புகள் விஷயத்துல எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தளர்வுகளை ஏற்படுத்தி வழக்கம் போல இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பு உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக ரேர் எர்த் மெட்டலானது இந்தியாவுக்கு கடந்த காலங்களில் தந்தமே அதே போன்றே தருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு உள்ளூர் அதிகாரி பார்த்து அதுல எவ்வளவு காந்தங்கள் இருக்குது, இல்ல காந்தமற்ற பொருளா என்று பார்த்து தான் இறக்குமதிக்கு அனுமதி அளிப்பாங்களாம். ஸோ இது வந்து பெரிய தடையா இருக்கிறது. இல்ல அரசாங்கங்கள் இரண்டு பேரும் இறக்குமதிக்கான ஒப்பந்தம் போட்டிருக்கும் போது, ரெண்டு கம்பெனியும் இறக்குமதிக்கான ஒப்பந்தம் போட்டிருக்கின்ற போது இந்த அதிகாரி எதற்காக சோதனை செய்யணும்? இல்ல சீனாவில் ரேர் எர்த் மெட்டலானது குறைஞ்சு போச்சா? இந்த மாதிரி தடைகளால தான் இப்போ உலக நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட இருந்து இந்த காந்த பொருட்களை இறக்குமதி பண்ற விஷயத்திலிருந்து கதறி கொண்டிருக்கின்றார்கள். இது உலக நாடுகளுடைய இறக்குமதிக்கு சூனி வைப்பது போலவும் புதிய தொழில்நுட்பத்துக்கு சீனா தடை போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரியான தடையெல்லாம் வரும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்த காந்தங்கள், ரேர் எர்த் மெட்டலு, மின்னணு பொருட்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கும் விதமாக மானியங்களை வாரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தான் போய் உலக வர்த்தக மையத்தில் சீனாக்காரன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறான். இதற்கிடையில பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜ் ஆசிப் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அவங்க ஊடகத்துக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் தான் சண்டை, அவங்களுக்குள்ள எந்த பேச்சுவார்த்தை வேண்டுமானாலும் நடத்தி கொள்ளலாம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரு நாட்டு விஷயத்துல எப்போதுமே தலையிட மாட்டாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலூச் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுங்க, நீங்க ஏற்கனவே வந்து கிழக்கு பாகிஸ்தானா இருந்த பங்களாதேஷை பிரிச்சிருக்கீங்க, எங்களுக்கு ஏன் பலூச்சிஸ்தானை பிரிச்சு கொடுக்க கூடாதுன்னு கேட்குறாங்க. இல்ல பலூச்சிஸ்தான் தனி நாடு என்று நீங்க அங்கீகாரமாவது பண்ணிடுங்க, எங்களுக்கு ஐநாவிலிருந்து அங்கீகாரம் கிடைச்சிடும், அதனால இந்தியா அங்கீகாரம் பண்ணும் அப்படின்னு கூட கேட்குறாங்க. ஆனா அது உள்நாட்டு பிரச்சனை என்று சொல்லிட்டு இந்தியா தலையிடுவதே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆப்கான் மற்றும் பாகிஸ்தான் விஷயத்துல இந்தியா தலையிடுமா? ஆனா பாகிஸ்தான்காரன் ஆப்கானிஸ்தான்காரங்கிட்ட அடி வாங்கின விஷயத்தை திசை திருப்ப வேண்டும், அந்த நாட்டு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஆட்சியாளர்களை நம்ப வேண்டும் என்பதற்காக வந்து நாங்கள் ஏன் ஆப்கான் கிட்ட தோத்தம் தெரியுமா? இந்தியா மறைமுகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு உதவி பண்ணுது. ஆப்கான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது என்ற விஷயமானது காபூல்ல வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுப்பது கிடையாது. அது அப்படியே வந்து டெல்லியில முடிவெடுக்கப்படுகிறது. டெல்லியில் இருக்கிற ஆட்சியாளர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானை இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். ராணுவ வல்லமை கொண்ட பாகிஸ்தானை ஆப்கான் அடிச்சு தூள் தூள் ஆகுதுன்னா அதுக்கு இந்தியாவுடைய ஆயுதங்கள் இல்லாம இருக்குமா? அதனால பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மறைமுகமாக ஆப்கானிஸ்தானை பயன்படுத்துகிறது. ஸோ இந்தியாவுடைய முடிவை இங்க இருக்கக்கூடிய ஆப்கான் கைகூலிகள் வந்து நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னு வீணா ஆப்கான் மற்றும் பாகிஸ்தான் போர்ல இந்தியாவை கோத்து விடுறானுங்க.
ஏற்கனவே நம்ம கிட்ட வாங்கினது போதான்னு சொல்லிவிட்டு ஆப்கான் கிட்ட கூட போய் வாங்கிக்கிட்டு இருக்கானுங்க உத. கொத்து கொத்தா வந்து பார்த்தீங்கன்னா எல்லை போர்லேயே வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழக்கின்றார்கள். அந்த அளவுக்கு தான் ஈடுபாடு இல்லாமல் ராணுவ வீரர்கள் போர் புரிகின்றார்கள். அந்த அளவுக்கு தான் பாகிஸ்தான் வீரர்களுக்கு திறனும் இருக்குது. அந்த அளவுக்கு தான் பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. ஸோ இவங்க தோல்வியை அந்த மக்களிடையே மறக்கடிக்க வேண்டும் என்பதற்காக இந்தியா மீது பழி போட்டிருக்கின்றார் அந்த நாட்டினுடைய ராணுவ அமைச்சர் கவாஜ் ஆசிப் அவர்கள். இதுக்கு இந்தியா என்ன பதிலளிக்க போகுது? யோ, ஆப்கான் விஷயத்தில் நாங்கள் எங்கேயா தலையிடுறோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? இல்லை தேவையில்லாமல் பாகிஸ்தான் எங்களை சீண்ட வேண்டாம், ஆப்கான் தந்த அடியை விட நாங்கள் தந்த அடி இன்னும் கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து அரசியல் பண்ணுங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்க போகிறாங்களா என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.